அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital நண்பர்களே, மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவரையும் Periyava Dharisanam நிகழ்வு மூலமாக பார்ப்பதில் மகிழ்ச்சி. நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணிக்கு இந்த நிகழ்வை பார்த்து பலரும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க, இன்னும் புது புது விஷயங்கள்லாம் எங்களுக்கு எழுதி அனுப்புகிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய ஒட்டுமொத்த Dharisanam Digital குழு சார்பாக அனந்த கோடி நமஸ்காரங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, Maha Periyava மகராஜிக்கு ஜெய். ஒவ்வொரு நாளும் நம்முடைய சாயந்தரம் 7 மணிக்கு தரிசனம் டிஜிட்டலில் பெரியவாவினுடைய அதிசயங்களை பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு மகோ உன்னதமான 2 விஷயங்களை பார்க்க போகிறோம். பெரியவாவினுடைய அதிசயங்கள் ஆனந்தங்கள்லாம் ஒரு அமுத சுரபி பாத்திரம் போல, ஒரு காமதேனுவை போல எடுக்க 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 வளர்ந்து கொண்டே வருகிறது. இந்த இதில் சொல்வாங்கல்ல, வளர்ந்தன வளர்ந்தன வண்ணப் பொற்சேலைகள் அப்படின்னு பாரதத்தில் ஒரு வரி உண்டு. அதுபோல் பெரியவாளுடைய அந்த ஆன்மீக கடலுக்குள்ள மூழ்கி முத்தெடுத்தா ஒரு நவரத்தினம், ஒரு பவளம், ஒரு மாணிக்கம் அப்படின்னு மின்னி மிளிர்கிறது. இன்னைக்கு 2 விஷயம் பார்க்க போகிறோம். ஒரு நண்பகல் வேளை, பெரியவாளை ஸ்ரீமடத்தில் பார்க்கறதுக்கு ஒரு வைணவ உபன்யாசகர் வரார். பொதுவாக சைவ வைணவ பேதமில்லாத மடம் காஞ்சி ஸ்ரீமடம். மகா பெரியவருடைய அன்புக்கு பாத்திரமான பல அன்பர்கள் சைவ வைணவத்தினுடைய இணைப்பு பாலமாக இருந்தாங்க. அந்த உபன்யாசகர் பெரியவார்கிட்ட வந்து சேவிச்சுட்டு ரொம்ப அன்பாக ரொம்ப சிரிச்சுக்கிட்டே, பெரியவா எனக்கு ஒரு ஆசிர்வாதம் நீங்கள் பண்ணணும், சொல்லுப்பா என்ன அப்படின்னாங்க. இல்லை பெரியவா, நான் நிறைய உபன்யாசம் பண்ணணும்னு ஆசை, நல்லபடியாக போயின்னு இருக்கு, இருந்தாலும் உங்களுடைய ரெஃபரன்ஸில் உங்களுடைய பரிந்துரையில் நான் பேச போனேன்னா அது இன்னும் கொஞ்சம் மேன்மையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னாராம். பெரியவா சரி, இவ்வளவு அணுக்கமாக அவர் கேட்குறாரே, ஏன்னா பெரியவாளுடைய பரம பக்தர், ரொம்ப நல்ல பண்பாளர். டக்குன்னு என்ன பண்ணார், தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய கோபாலபுரத்து கிருஷ்ணன் கோவிலில் இவர் பாரதம் சொல்கிறதுக்கு 10 நாள் ஏற்பாடு பண்ணிட்டார். பாருங்க, வந்த உடனே உபன்யாசகருக்கு ஜாக்பாட் கிடைச்சது. எங்க? தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய கோபாலபுரத்து கிருஷ்ணன் கோவிலில் 10 நாள் பாரத உபன்யாசம். உபன்யாசகருக்கு ரொம்ப சந்தோஷம், மற்றற்ற மகிழ்ச்சி, ஆனந்தம். போய் முதல் நாள் உக்காந்து சொல்றார். பல்வேறு உரைகளுடைய தெளிவுரையோடு சொல்லி பாரதம் சொல்ல ஆரம்பிக்கிறார். 10 பேர், ரெண்டாவது நாள் 8 பேர், மூணாவது நாள் 5 பேர். 10 நாள் முடிஞ்சோன்ன ஆளை விடுறா சாமின்னு கண்ணீரும் கம்பளையுமா ஸ்ரீமடத்தில் போய் அவ கொடுத்த வேஷ்டி சட்டை பருப்பு தேங்காய் பணமெல்லாம் கொடுத்து நமஸ்காரம் பண்ணி, பெரியவா பாரதம் அவ்வளவு நேர்த்தியோடு நான் சொல்லணும்னு போனேன். முதல் நாள் 10 பேர், அப்புறம் 8 பேர், 5 பேர். ஒன்று நான் பாரதம் சரியாக சொல்லலையா, இல்லை பாரதத்துலேருந்து மக்கள் விலகி போகிறாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியலையே பெரியவான்னாரா. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். அதுதான் இன்றைய எபிசோடில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். பெரியவா சொன்னாலாம், பரவாயில்லப்பா நீ கொடுத்து வச்சிருக்க, பரவாயில்லப்பா நீ கொடுத்து வச்சிருக்க. பரம்பொருள் வாயை திறந்தா உலகமே தெரியக்கூடிய கிருஷ்ண பகவத்கீதை சொன்னபோது அர்ஜுன ஒருத்தந்தான் கேட்டான். பகவான் கிருஷ்ண பகவத்கீதை சொன்னபோது அர்ஜுன ஒருத்தந்தான் கேட்டான், நீ சொல்றதை கேட்க 10 பேர் இருக்காளே, கொடுத்து வச்சிருக்கணும்டா புண்ணியவாடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோன்னு தான் எதையுமே நம்ம ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அந்த உபன்யாசகருக்கு உள்வாங்கினது. பிற்காலத்தில் 91 வயது வரைக்கும் அவர் ஊர் ஊரா சென்று பாரத ராமாயணத்தினுடைய பெருமை சொன்னார். இது பெரிவாளுடைய ஒரு நுட்பமான இந்த செய்தியா? அப்படி இன்னொரு செய்தி சொல்றேன் பாருங்க. கொடுத்த வாக்க கொடுத்தபடி காப்பாத்துறதுல பெரிவாளுக்கு நிகர் பெரிவாதான். கொடுத்த வாக்க கொடுத்தபடி காப்பாத்துறதுல பெரிவாளுக்கு நிகர் பெரிவாதான். எப்படி தெரியுமா? ஒரு நாள் சந்திரமௌலீஸ்வரர் பூஜையெல்லாம் முடிச்சு தீர்த்த பிரசாதம்லாம் கொடுத்துட்டு பெரியவர் உட்கார்ந்துருக்கார். ஒரு கணவன் மனைவி வந்து சடார்னு திருவடியை தொழுது பெரிவாள்கிட்ட தயங்கி அப்படி பிரசாதத்துக்கு நிற்கும் போது யாரையாவது ஒருத்தரை பார்த்துட்டாலே அவங்க அப்பா தாத்தா அந்த குடும்பத்து பயோடேட்டாவே சொல்லிடுவார் பெரியவா. அவ்வளவு நினைவாற்றல், அவ்வளவு தன்னுடைய பக்தர்கள் மீது பரிவு, பாசம், நேசம் பெரியவாளுக்கு இயல்பா. அந்த 2 பேருக்கும் அந்த பிரசாதத்தை கொடுத்தோன்னே அந்த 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 பெண்மணி கொஞ்சம் கண்ணை கசக்கிண்டே, பெரியவா இன்னைக்கு எங்களுடைய திருமண நாள், உங்களுடைய பரிபூர்ண ஆசி வேணும் அப்படி டக்குன்னு புருவத்தை உயர்த்தின பெரியவா, நீ நம்ம காசி முதலியார் புள்ளதானே, அவ மாட்டு பொண்ணு தானே நீ, அப்பா இறந்து 2-3 வருஷமா இருக்குமே, எப்படி இருக்கு குடும்பம், என்ன ஏது கேட்டுட்டு கடை எப்படி போகிறதுன்னார். அது வந்து பெரியவான்னு அவன் கொஞ்சம் இழுக்க ஆரம்பித்தான், இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இல்லைப்பா கடை வியாபாரம் எப்படி போகுது? இந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி நீங்கள் பார்க்கணும். நம்முடைய மரியாதைக்குரிய Dharisanam Digital அன்பர்கள் எப்படி அந்த வாக்கை காப்பாற்றிருக்கார். இந்த பையன் வந்து நமஸ்காரம் பண்ணி சேவிக்கிறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீமடத்தை ஒட்டி நிறைய கடைகள் இருந்திருக்கு. அப்போ ஐஓபிங்கிற ஒரு வங்கி ஸ்ரீமடத்தினுடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து அங்கே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணணும்னு பெரியவாளை அணுகி அதுக்கு அனுமதி வாங்கிட்டாங்க. அப்போ பேங்க் விஸ்தாரமாக இருக்கணும்னு சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் மாற்று ஏற்பாடு பேங்க்குக்காராலே பண்ணி தரணுங்கிறது ஒப்பந்தம். எல்லாருக்கும் கிடைச்சிருச்சு. ஆனால் இந்த பிள்ளையாண்டான், இந்த முதலியார் பிள்ளைக்கு கிடைக்கல. இதை பெரியவா 2 வருஷம் கழித்து கேட்டோன்னே, சறுக்குன்னு இதயத்தில் அப்படி நெறிஞ்சி முள் குத்தின மாதிரி இருந்ததாம். பொதுவாக காலில் தானே நெறிஞ்சி முள் குத்தும், பெரியவாளுக்கு இதயத்தில் குத்தின மாதிரி இருந்ததாம். யாரோடையும் பேசலையா, நேராக உள்ளே போனாராம். மேனேஜரை கூப்பிட்டாராம். என்ன செய்வீங்களோ தெரியாது, 24 மணி நேரத்தில் ஒரு இன்ஜினியர் வரணும், நம்ம மடத்தோடைய பின்பக்கம் உள்ள செவரை எடுக்க சொல்லுங்க, 3 மடங்கு இடத்த ஜாஸ்தியாக நானே கொடுத்த வாக்கை காப்பாற்றலைன்னா இந்த ஜெகம் எப்படி இருக்கும் அப்படின்னு உள்ளே போனாராம். அடுத்த ஒரு மாசத்துல எல்லாம் ரெடியாகி முதலியார் பையனுக்கு கடை கையில் கொடுத்தாங்களாம். சாதாரண மனிதனாக இருந்தாலும் சாம்ராஜ்யத்தை ஆளுறவனாக இருந்தாலும் பெரியவா கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல பெரியவாளுக்கு நிகர் பெரியவாதான். இப்போ உங்கள்கிட்ட ஒரு வாக்கு என்ன, தரிசனம் டிஜிட்டலில் இந்த பெரியவா தொடரை பாருங்கள், பலருக்கு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். ஜெய ஜெயசங்கரன்.